மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். மிருத்யுஞ்ச மந்திரன்ற ஒரு இது இருக்குது, அதை படிங்க. டிவியில் கூட போடுறாங்க, வீட்டில் குளிக்க செய்யுங்க. சூரியனுக்கு நமஸ்காரம் செய்யுங்க. தினமும் சூரியனுக்கு நமஸ்காரம் செய்யுங்க. நிலவு பௌர்ணமி அன்னைக்கு நிலவுக்கு ஒரு நமஸ்காரம். வந்து எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காம நம்ம செய்கிற இருபெரும் தெய்வங்கள் வந்து சூரியன் சந்திரன் தான். அதனால் அதற்கு வரும் பொழுது தினமும் ஒரு நமஸ்காரம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் மாதம், குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். தொடர் முகூர்த்தம் இருக்குது நேற்று இன்றைக்கெல்லாம். திருதியை திதி ஐந்து மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரைக்கும். புனர்பூச நட்சத்திரம் மாலை பத்து மாலை பத்து பத்து தியாஜிதம், சித்த யோகம், மாதவி விரதம். கீழ் திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி எதிரில் ஸ்ரீ ஹனுமந்த திருமஞ்சன சேவை. நம்பியாண்டார் நம்பி நாயனார் குரு பூஜை சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு. நம்பியாண்டார் நம்பியினோட குரு பூஜை இன்று. சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு, ரிஷப நாளிகை வந்து ஆறு இருபத்தி மூணு, திதி வந்து திருதியை திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. நாம் வாழ்வது ஆண்டுகளால் அல்ல, செயல்களால் தான். நாம் வந்து எத்தனை ஆண்டு வாழ்ந்தோங்கிறது பெருசு இல்லை, என்ன செயல் செய்தோங்கிறது பெருசு அப்படின்னு இருக்காங்க. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்று டு பன்னெண்டு, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகன் மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கிற நாள் அன்னைக்கு அந்த நட்சத்திரக்காரங்க அமைதியாக இறை வழிபாட்டில் இருங்க. எந்த விதமான இதையும் ஆரம்பிக்காதீங்க. யார்கிட்டையும் ரொம்ப அதிகமாக எதுவும் ஒரு பேச்சு பேச வேணாம். இறை வழிபாட்டில் இருங்க, வேறு ஒன்றும் இல்லை. ராசி இன்றைய கிரக நிலவரம். கன்னியில் செவ்வாய், கன்னியில் செவ்வாய் ஓ சாரி மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன், மிதுனத்தில் புதன், கன்னியில் கேது, மீன மகரத்தில் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய கிரக நிலவரம், மே இன்றைய ராசி பலன்கள்.
மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் மேன்மை, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சிகம் பயம், தனுசு பெருமை, மகரம் இன்பம், கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம். இன்றைக்கு சந்திராஷ்டமம். விசாக நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்று சுப முகூர்த்த நாள். நாளைக்கும் சுப முகூர்த்த நாள். நாளை நாளைக்கு அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி சங்கரன் கோயில் கோமதி அம்மன் புஷ்ப வாகன தரிசனம், சேக்கிழார் நாயனாரனோட குரு பூஜை நாளைக்கு, சுப முகூர்த்த நாள் நாளைக்கு. அதனால் வந்து நாளைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி, நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும் வி விநாயகப் பெருமானை வணங்குகின்ற ஒரு நாள். வந்து அந்த எருக்கம்பூ மாலை செய்யலாம், இல்லாட்டினாக்கா வந்து அருகம்புல் வாங்கி சாற்றி நாம் பிள்ளையாரை வழிபடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் திஷ்டிக்குன்னு ஒரு இது சொல்லியிருந்தேன். எலுமிச்சம்பழம் அது ரொம்ப நல்லது. எங்கள் பாட்டியே இதெல்லாம் செய்வாங்க. எலுமிச்சம்பழம் அப்போல்லாம் பழுத்த மிளகா சிகப்பாக இருக்கிறத கோர்த்து செய்வாங்க. கூட கறி ஒன்று சேர்த்துக்குவாங்க. இப்போல்லாம் கறி கிடைக்கிறது அது அதுக்குன்னு அலைய வேணாம். இது வந்து செய்யுங்க. தொழில் செய்கிற இடத்துல இதெல்லாம் வந்து கட்டி விட்டால் வாரத்தில் ஒரு நாளோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி செய்து நீங்கள் கட்டி விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, எளிய பரிகாரம். இன்னொன்று வந்து திருஷ்டிக்குன்னு சொல்லிட்டு நாம் வந்து கல்லுப்பு ஒரு பிடி எடுத்து கல்லுப்பு ஒரு பிடி எடுத்து நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு எடுத்து சுவாமிக்கிட்ட வந்து இது பண்ணிவிட்டு அதில் நாம் குளிக்கிற தண்ணியில் போட்டு இது பண்ணாலும் உப்பு கரைவது போல் நமது திருஷ்டியெல்லாம் கரைந்துடும். அதே மாதிரி சாம்பிராணி போடுங்க. மா மாதத்துல ஒரு நாள் போட்டால் கூட போதும். இந்த இந்த தீய சக்திகள்லாம் வீட்டில் இருக்காது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதே மாதிரி நம்ம தூப்பு இருக்குது, அதை டெய்லியுமே நீங்கள் பருத்துனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதே மாதிரி சாம்பிராணி போடும்போது வெண்கடுகு வெண்கடுகை வந்து அதில் போட்டிங்கனாலும் ரொம்ப அப்படியே பட பட படன்னு வெடிக்கும். வெடிக்கும் பொழுது நம்மளோட திருஷ்டியெல்லாம் கழியும். எங்கள் பாட்டி வந்து வர மிளகா உப்பை வந்து நம்மளை நிற்க வச்சு சுற்றி அதை போய் அடுப்பு இருக்கும், அப்போ அந்த கரியில் போடுவாங்க, பட பட படன்னு வெடிக்கும். இதை தான் செய்வாங்க. இப்போ இதை நீங்கள் செய்யுங்க, ரொம்ப எளிமையான ஒரு இது. கல்லடிக்கு தப்புனாலும் கண்ணடிக்கு தப்ப முடியாது. அதனால் இதை செய்யுங்க, ரொம்ப ஒரு நல்லது. அப்புறம் வீட்டில் என்னெல்லாம் சமைச்சிங்க? இன்றைக்கி வெறும் சாதமும் பருப்பு சாம்பாரும் தான் சமைச்சோம். நீங்கள் என்ன சமைச்சிங்க? இப்போவும் மோடம் போட்டுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை கோவில். அதே மாதிரி இன்றைக்கி ராகு காலம், வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலம். ராகு கால பூஜை வந்து நாலரை டு ஆறு எல்லாருமே செய்வாங்க. துர்க்கைக்கு எல்லா கோவில்லையுமே நடக்கும். நீங்கள் போய் எலுமிச்சை தீபம் போடுங்க. ரொம்ப லக்ஷ்மி கடாட்சம், வீட்டில் எப்பவும் செல்வாக்கு இருக்கும். கோவிலில் போய் உங்களால் செய்ய முடியலனாக்கா வீட்லேயே கூட நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர் முகூர்த்தம், ரொம்ப கூட்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லா பொருளுமே விலை அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காய்கறியிலேருந்து பழங்கள்லேருந்து எல்லாம் விலை அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போது வந்து நாளைக்கும் ஒரு தொடர் முகூர்த்தம். எல்லா இடத்துலையும் கூட்டமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. வக்கேஷன் டைம் அங்கே இங்கே போய் கூட்டத்தெல்லாம் எல்லா கோவில்லையும் இப்போ நிறுத்தி நிறுத்தி விடுறதுனால ஒரு வயசானவங்க, ஒரு சுகர் இருக்கவங்க எப்படி இது பண்ணுவாங்க? இந்த மாதிரி இல்லை, ஜாக்கிரதையாக இருங்க. அப்புறம் நாம் வந்து ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து சத்யநாராயண பூஜை. இது இது வந்து ஜோதிடத்தினோட இது இருக்குது. தசாபுத்தி பலன்கள், சூரிய தசை, சந்திர தசை, சூரிய தசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, ஐந்து குரு திசை, ஆறு சனி திசை, ஏழு புதன் திசை, எட்டு கேது தசை, சுக்கிர தசை, சுக் சுக்கிர தசை. கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வந்து சந்திரனோட அடிப்படையை வச்சு தான் கோச்சார பலன் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அவரவர்களுடைய நேற்று வந்து நான் இது கொடுத்துருந்தேன், மைத்ரேய முகூர்த்தம் கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் பின்பற்றுங்க. அவரவர்களோட பிறந்த கால ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுபடி தான் இதாகும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம வந்து திருமண பொருத்தங்கள் வந்து ஆறு இருந்துட்டால் போதும்னு சொல்கிறாங்க. மிக மிக் மிக முக்கியமான திருமணத்துக்குன்னு வந்து மிக முக்கிய பொருத்தங்கள் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ஐந்து பொருத்தங்களும் இருந்தால் விவாகம் செய்யலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னாக்கா நம்ம செய்யக்கூடாது. ரஜ்ஜுங்கிறது வந்து கயிறு பொருத்தம், அது இல்லைன்னா செய்யக்கூடாது. இந்த அஞ்சு இருந்தால் கூட போதும். தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். எல்லாத்த விட இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ மனப்பொருத்தம் முதல்லையே அவங்க வந்து இது பண்ணிக்கணும், பேசி இது பண்ணணும். ஏன்னா இப்போ பெண்களும் சரி ஆண்களும் சரி ரொம்ப இதாக இருக்காங்க. ரொம்ப ஃபஸ்ட்டே அவங்கக்கிட்ட கேட்டுக்கிடணும். இந்த வருஷம் வந்து பெண்கள் வந்து ராகு கேது வந்து சு சுக்கிரன் உச்சமடைகிற இடத்துல ராகுவும் கன்னி கேது வந்து சுக்கிரன் நீசம் அடைகிற இடத்துல ராகு கேது இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து ரொம்ப உயர்ந்த பதவிகள் நல்லா இது எல்லாம் இருக்கும். இருந்தாலும் காதல் திருமணம் இருக்கும். பெண்கள் சுக்கிரன் நீசம் அடைகிறதுனால இடத்துல கேது இருக்கிறதுனால எல்லாம் சட்டப்படி கொண்டு போவார் அவர். கேது எதுனாலும் சட்டப்படி கேது கொண்டுட்டு போவார். ராகுங்கிறது வந்து பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஆனால் சட்டப்படி ஞானக்காரகன் வந்து கேது வந்து சட்டப்படி கொண்டு போயிடுவார். அப்போ வந்து விவாகரத்துக்கள் அதிகமாக நடக்கும்னு இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கிற வரைக்கும் இருக்குது. அதனால் பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வந்து பெண்களோ ஆண்களோ ஜாக்கிரதையாக இருங்க. பெண்கள் ஒன்றும் எல்லா இதுலேயுமே ஆண் பெண்கிறது வந்து ஒரு இதாக இருப்பாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் எதையும் மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன். உண்டானது உங்களுக்கு ஏதாவது அப்படி சந்தேகம் இருந்தால் கூட ஏதாவது ஒன்றுன்னா கேளுங்க. காசெல்லாம் இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி வேணும்னா கேளுங்க. என்னோடய ஷார்ட்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். உங்களால் என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். நாம் வந்து நம்பிக்கை வைத்து இறைவனிடமே கூட நம்பிக்கை வைத்து எதையும் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பிரார்த்தனைங்கும் பொழுது முடிந்ததை செய்யுங்க. உங்களை முடியாததை எந்த தெய்வமுமே கேட்கல. உங்களால் முடிஞ்சால் போய் அஞ்சு ரூபாய்க்கு பூவை வாங்கி கூட அப்படி இல்லைன்னா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தெய்வத்துக்கு தெரியும் எல்லாமே. அதே மாதிரி கடவுள் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்து நீங்கள் விரும்பி அதை கொடுக்கலன்னா கடவுளுக்கு தெரியும் அதில் ஏதோ ஒரு இது இருக்குதுன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த தகவலை தரேன். விவாக பொருத்தம் பார்க்காமலேயே நாம் வந்து கல்யாணம் செய்யலானாக்கா எந்த நட்சத்திரம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த நான்கு நட்சத்திரங்களும் பெண் அல்லது ஆண் நட்சத்திரமாக இருந்தால் விவாகம் செய்யலாம். அதாவது பொருத்தம் பார்க்காமலேயே இந்த நட்சத்திரத்துக்காரங்க செய்யலாம். இது மிருகசீரிஷம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த நாலு நட்சத்திரங்கள் பெண்ணோ ஆணோ இருந்தால். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன திசா புத்தி நடக்குது உங்களுக்கு அப்படி இதெல்லாம் பொது பலனா திசா புத்தி அவரவர்களோட பிறந்த கால ஜாதகத்தில் திசா புத்தி என்ன நடக்குதோ அதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.